يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير الناس.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வபரகாத்துஹு. எந்த நபி கைகளுக்கு இரும்பு களிமண்ணை போலாகும்?
அது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரும்பு களிமண்ணை போலாகிவிடும்.
ஹஸரத் தாவூத் இஸ்லாம் அவர்களின் மகனார் யார்?
அது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
எந்த ஷஹாபின் ஜனாசாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டினர்?
ஹஜ்ரத் ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜனாசாவை மலர்கள் குளிப்பாட்டினார்கள்.
எந்த ஷஹாபி இறை தூதரின் கவிஞர் என்று கூறப்படும்?
ஹஜ்ரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஜனாசாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டினார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நபியை சமுதாயத்தில் நம்பிக்கைக்குரியவர் என்று கூறினார்?
ஹஜ்ரத் அபூ உபைதா இப்னு ஜராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சமுதாயத்தை நம்பிக்கைக்குரியவர் என்று கூறினார்கள்.
ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை பெயர் என்ன?
அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை பெயர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
எந்த ஷஹாபி அல்லாஹ்வுடைய வாள் என்று கூறப்படும்?
ஹஜ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் வாள் என்று கூறப்படும்.
எந்த ஷஹாபின் பெயர் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளது?
ஹஜ்ரத் ஜைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயர் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளது.
ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை சகோதரர்கள்?
அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சகோதரர் 11 பேர். கேள்வி: ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடன் பிறந்த சகோதரர் பெயர் என்ன?
ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பிறந்த சகோதரின் பெயர் புன்யாமீன்.
அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன கனவு கண்டார்கள்?
சந்திரனும் சூரியனும் 11 நட்சத்திரமும் சஜ்தா போல் கனவு கண்டார்கள்.
ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த தேசத்துக்கு ஆளுநராக இருந்தார்கள்?
ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ர் நாட்டில் ஆளுநராக இருந்தார்கள்.
நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தின் போது பயணம் செய்த ஒட்டகத்தின் பெயர் என்ன?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தின் போது பயணம் செய்த ஒட்டகத்தின் பெயர் கஸ்வா.
எந்த சஹாபிக்கு அல்லாஹ் ரசூலின் சிங்கம் என்று யார் கூறப்பட்டது?
ஹஜரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சிங்கம் என்று கூறப்பட்டுள்ளது.
எந்த சஹாபிக்கு அல்லாஹ் எந்த சஹாபி குரான் விரிவுரையாளர் என்று யார் கூறப்பட்டது?
ஹஜரத் அபூபக்கர் இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு குர்ஆன் விரிவுரையாளர் என்று கூறப்பட்டுள்ளது.
மதீனாவில் உள்ள பிரபலமான கபர்ஸ்தானின் பெயர் என்ன?
மன்னாவில் உள்ள பிரபலமான கபிஸ்தானின் பெயர் ஜன்னத்துல் பகீத்.
ஜன்னத்துல் பக்கீர் கபர்ஸ்தானில் முதல் முதலில் நல்லடக்கம் செய்யப்பட்டவர் யார்?
ஜன்னத்துல் பகீத் முதல் முதலாக நல்லடக்கம் செய்யப்பட்டவர் உஸ்மான் இப்னு மல்கூன் அவர்கள் ஆகும்.
நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே சபையில் சொர்க்கத்தின் நான்மறையணம் செய்யப்பட்ட 10 சஹாபாக்களுக்கு என்ன கூறப்பட்டது?
அஷ்ரத்துல் முபஷரா என்று கூறப்பட்டுள்ளது.
இஸ்லாத்தின் முதல் பள்ளி வாசல் எது?
இஸ்லாத்தில் முதல் பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் கூபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.